Dinamalar Anmeegam நேயர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார். இந்த நாள் நல்ல நாள் நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். நினைப்பது சரியாக இருந்து விட்டால் நடப்பதும் நிச்சயமாக சரியாகவே இருக்கும். இன்றைய நாள் விஸ்வாச வருடம் மாசி 5ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை 17-2-2026 அவிட்ட நட்சத்திரத்தில் சந்திரன் சஞ்சாரம் செய்கிறார் மகர ராசியில். இன்று அமாவாசை திதி, யோகம் பரிகம், கரணம் நாவகம். இன்று மிதுன ராசி, குறிப்பாக புனர்பூச நட்சத்திரத்துக்கு சந்திராஷ்டமம். இன்றைய நல்ல நேரங்கள் காலை 7:30 மணி முதல் 8:30 மணி வரை, மாலையில் 4:30 மணி முதல் 8:30 மணி வரை நல்ல நேரங்கள். இன்று ராகு காலமாக 3 மணி முதல் 4:30 மணி வரை. இன்று யமகண்டமாக 9 மணி முதல் 10:30 மணி வரை. இந்த அமிர்தாதி யோகம் சித்த யோகமாக உள்ளன. இன்று வாரசூலை வடக்கு, அதற்கு பரிகாரம் பால். மேச ராசிக்கு இன்று புது பொலிவுடன் தொடங்குகின்ற நாளாக இருக்கின்றன. உங்கள் ராசி அதிபதி இன்று உச்சம் பெற்று உங்கள் ராசியுடனே சந்திர பகவான் அவிட்ட நட்சத்திரத்தில் நிற்கும் காலகட்டத்தில் யோக பலன்கள் அற்புதமாக இருக்கின்றன. கொடுக்கல் வாங்கல்கள் சீராகும். குறிப்பாக இன்று வம்பு வழக்குகள், புதிய தடைகள் எல்லாம் விலகி இன்று அற்புதம் பிறக்கின்ற நாள். இன்று புதிய தொழில் தொடங்கலாமா, தொழிலில் லாபம் சம்பாதிக்க ஈட்டுகின்ற காலகட்டமாக இருக்கின்றன. இன்று குறிப்பாக வெளிநாட்டு சம்பந்தப்பட்ட, வெளி மாநிலம் சம்பந்தப்பட்ட சிறப்பாக இருக்கும். இடம், வண்டி வாங்க, வாகனங்கள் வாங்க, இரத்த சம்பந்தப்பட்ட உறவுகள் இன்று உங்களுக்கு உதவிகரமாக இருப்பார்கள். இன்று குறிப்பாக உங்களுக்கு தொழில் சம்பந்தப்பட்டதில், கௌரவம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் மேலோங்கும். இன்று நிரந்தர வேலை வாய்ப்பு, வேலையில் இருந்த தடங்கல்கள் விலகி நிரந்தர வேலைவாய்ப்பு கிடைக்கின்ற பொன்னாளாக இருக்கும். இன்று முருகர் சம்பந்தப்பட்ட முருகர் பெயருடைய ஆட்களை சந்திக்க வேண்டிய காலகட்டமாக உள்ளன. இன்று உங்கள் ராசிக்கு 3ஆம் இடத்தில் குரு பகவான் இன்றும் வளர்ச்சிகரமாக இருப்பதால் புதிய தகவல்கள், புதிய விஷயத்தில் அனுகூலம் ஒன்று. இன்று டாக்குமெண்ட் விஷயத்தில் மேல் நோக்கி செயல்படுகின்ற காலகட்டமாக இருக்கின்ற உங்கள் 11ஆம் இடத்தில் 4 கிரகங்கள் இருக்கும் காலகட்டத்தில் குறிப்பாக செவ்வாய், சுக்கிரன், புதன், ராகு இந்த கிரகங்கள் இருப்பதால் திடீர் அதிர்ஷ்டம், திடீர் யோகம், திடீர் பண வரவு உண்டு. இன்று உங்களுக்கு வளர்ச்சிகரமாக எண்ணாக இருப்பது 1 மற்றும் ஆரஞ்சு நிறங்கள் யோகத்தை கொடுக்கின்றன. இன்று வளர்ச்சிகரமாக இருப்பது அர்த்தநாரீஸ்வரர் வழிபாடு மிகுந்த யோகத்தை கொடுக்கின்ற பொன்னால். ரிஷபராசி அன்பர்களுக்கு இன்று அற்புதமான தன தானிய விருத்தி அடைகின்ற நாளாக இருக்கின்றன. உங்கள் ராசி அதிபதி ராகு பகவானோடு இருக்கும் காலகட்டத்தில் திடீர் அதிர்ஷ்டங்கள், திடீர் யோகங்கள் இருக்கிற காலகட்டம். ரெண்டில் இருக்கிற குரு பகவான் மிகுந்த யோகத்தை கொடுப்பார். உங்கள் ராசிக்கு 9ஆம் இடத்தில் இருக்கிற சந்திர பகவான் செவ்வாய் என்ற கிரகத்தோடு செவ்வாய் நட்சத்திரத்தில் இருக்கும் காலகட்டத்தில் இடம், வீடு, சொத்து சம்பந்தப்பட்ட சிந்தனைகள், இரத்த சம்பந்தப்பட்ட உறவுகள் வலுப்பெறுகிற காலகட்டமாக இருக்கின்றன. இன்று கணவன் மனைவி உறவில் ஏற்படுகின்ற விரிசல்கள் மாறுகின்ற காலகட்டம். குறிப்பாக திருமணத்துக்கு வெளியூரிலிருந்து அசலிலிருந்து வரன் வருகிற காலகட்டமாக உள்ளன. இன்று உங்களுக்கு திடீர் அதிர்ஷ்டம், திடீர் யோகமாக ஷேர் மார்க்கெட் சம்பந்தப்பட்ட இன்வெஸ்ட்மெண்ட், லாங் டேர்ம் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு மிகுந்த யோகத்தை கொடுக்கின்றன. இடம் சம்பந்தப்பட்டது விற்க, வித்ததில் சம்பந்தப்பட்ட கமிஷன் வகைகள் வாங்க இன்று யோக பலம். புதிய தகவல் தொடர்பு சாதனங்கள், எழுத்து பத்திரங்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இன்று அனுகூலமாக இருக்கும். உங்கள் ராசிக்கு 11ஆம் இடத்தில் சனி பகவான் இருக்கும் காலகட்டத்தில் அதை 8ஆம் எட்டை பார்ப்பதால் அரசியல், அரசாங்க சம்பந்தப்பட்ட இந்த அரசியலில் புது மாற்றங்கள் ஏற்படுகிற காலகட்டமாக இருக்கின்றன. தொந்தரவு கொடுத்தவர்கள் யார், நல்லவர்கள் யார் என்ற புலப்படுகிற நாளாக இருக்கும். இன்று உங்களுக்கு ராசி எண்ணாக இருப்பது 8 மற்றும் நீல நிறங்கள் மிகுந்த யோகத்தை கொடுக்கின்றன. இன்று பத்மநாப சாமிகள் இல்லை சங்கு வழிபாடுகள் வழிபாடு செய்வது உங்களுக்கு அற்புதமான நாளாக மாற்றி கொடுக்கக்கூடிய அம்சம் உண்டு. மிதுன ராசிக்கு இன்று மன மகிழ்ச்சியை கொடுக்கின்ற, மனதில் தோன்றுகின்ற விஷயம் அனைத்தும் நடைமுறைக்கு சாத்தியம் வருகின்ற நாளாக இருக்கின்றன. இன்று குறிப்பாக புரட்டாதி புனர்பூச நட்சத்திரக்காரர் மட்டும் சந்திராஷ்டமம் இருப்பதால் கவனமாக இருக்கும். மற்ற நட்சத்திரக்காரர்கள் மிகுந்த யோக பலனே. உங்கள் ராசிக்கு 9ஆம் இடத்தில் செவ்வாய் நட்சத்திரம், குறிப்பாக அவிட்ட நட்சத்திரத்தில் மாலைக்கு மேல் பயணிக்கிற அற்புதமான பொன்னாளாக இருக்கின்றன. உங்களுக்கு வேலை சம்பந்தப்பட்ட வேலை இல்லாதவர்கள் வேலை கிடைக்கும். வேலையில் இருந்த தொந்தரவுகள் சுமூகமாக மாறுகிற காலகட்டம். உங்களுக்கு திடீர் அதிர்ஷ்டங்கள், திடீர் யோகங்கள், மூத்த சகோதர சகோதரிகள், இளைய சகோதர சகோதரிகள் மூலம் அனுகூலம் கிடைக்கின்ற காலகட்டம் உண்டு. இப்பொழுது குறிப்பாக உங்களுக்கு தன தானிய விருத்தி, அதுவும் மட்டுமில்லாமல் மனதுக்கு தெம்பு கொடுக்கின்ற காலகட்டம் உண்டு. திருமணம் சம்பந்தப்பட்ட வரன்கள் தேடி வருகிற காலகட்டம். இன்று திருமணம் சம்பந்தப்பட்ட தகவல்கள் அற்புதமாக இருக்கும். மதியத்துக்கு பின் உங்கள் ராசிக்கு 10ஆம் இடத்தில் சனி பகவான் இன்று 4ஆம் வீட்டை பார்ப்பதால் ஆல்ரெடி கட்டிய வீடுகள், இரண்டாவது சம்பந்தப்பட்ட வண்டி வாகனங்கள் யோக பலனை கொடுக்கும். குறிப்பாக தாயின் உடல்நிலைகள் சீராகும். தந்தை சம்பந்தப்பட்ட பிரச்சனையிலிருந்து மீண்டு வர வாய்ப்புண்டு. குறிப்பாக தந்தைக்கு ஏற்பட்ட உடல் உபாதைகளை இன்று மருத்துவரிடம் ஆலோசனை செய்தால் யோக பலனை கொடுக்கும். இன்று உங்களுக்கு ராசி எண்ணாக வளர்ச்சி நிறமாக இருப்பது 8 மற்றும் நீல நிறங்கள் மிகுந்த யோகத்தை கொடுக்கின்றன. இன்று உங்களுக்கு வழிபாட்டாக கந்தசஷ்டி கவசம், குறிப்பாக லக்ஷ்மி சோத்திரங்கள் இது இரண்டும் செய்வது இன்று திடீர் அதிர்ஷ்டம் யோக பலனை கொடுக்கின்ற பொன்னாள். கடகராசி அன்பர்களே, இன்று தொந்தரவிலிருந்து விடுபடுகிற காலகட்டமாக உள்ளன. இந்த புது தகவல்கள், புது விஷயத்தில் அற்புதம் ஏற்படுகிற காலகட்டம். இந்த கொடுக்கல் வாங்கல்கள் சீராகும். குறிப்பாக புனர்பூச நட்சத்திரக்காரர் மட்டும் கவனமாக இருக்க வேண்டும். மற்றவர்களுக்கு சிறப்பான பலனை அளிக்கின்றன. இன்று உங்களுக்கு திடீர் அதிர்ஷ்டங்கள், தொழில் சம்பந்தப்பட்டதில் விருத்தி செய்யக்கூடிய காலகட்டம், குலதெய்வ அனுகிரகங்கள் கிடைக்கின்ற காலகட்டமாக உள்ளன. இன்று உங்களுக்கு காதல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், குழந்தை சம்பந்தப்பட்ட விஷயத்தில் அற்புதமாக இருக்கும். இந்த பூர்வீக ரீதியான சொந்த பந்த சொத்துக்கள் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் அனுகூலமாக இருக்கும். உங்கள் ராசிக்கு 8ஆம் இடத்தில் மதியத்துக்கு பின் சந்திர பகவான் பயணிக்கும் காலகட்டத்தில் கூட ராகு பகவான் இருப்பதால் அதற்கு பின் முதலீடு செய்ய பணத்தை கொடுக்கல் வாங்கலில் கவனமாக இருக்க வேண்டும். குறிப்பாக அடகு வைத்த பொருளை மீட்கக்கூடிய காலகட்டம் இன்று. குறிப்பாக மழைக்காலமோ அல்ல இரவு சம்பந்தப்பட்டதோ நீர் சம்பந்தப்பட்டதோ இது போன்ற எது நடந்தாலும் அந்த இடத்தில் கவனமாக பயணிக்க வேண்டிய காலகட்டம். இன்று உங்களுக்கு யோகத்தை தருகின்ற எண்ணாக இருப்பது மஞ்சள் மற்றும் 3 நிறங்கள் மிகுந்த யோகத்தை கொடுக்கின்றன. இன்று வளர்ச்சியை வட்டார பகுதியை இன்னும் அதிகரிக்க, செல்வ கடாட்சத்தை அதிகரிக்க குரு பகவான் வழிபாடு இன்று யோக பலனை கொடுக்கின்றன. ஆக மொத்தம் இன்று சிறப்பான நாளாக மாற்ற குரு பகவானே உங்களுக்கு அற்புத காட்சியளிக்கிறார். சிம்மராசி அன்பர்களுக்கு இன்று திடீர் அதிர்ஷ்டம், திடீர் பலன்கள் விசாலமாக மாறுகின்ற காலகட்டம். குறிப்பாக ஆறில் இருக்கும்போது தொந்தரவுகள், தொல்லைகள் நிறைய பேர் கொடுத்திருந்திருப்பார்கள். இப்பொழுது தொல்லைகள் விலகி சமாதானமாகும் காலகட்டம். இன்று திருமணம் சம்பந்தப்பட்ட தகவல்கள் உங்களை தேடி வருகிற காலகட்டமாக இருக்கின்றன. குறிப்பாக தொலைதூர வரன்களாக இருக்கலாம். ஆல்ரெடி பார்த்த வரன் வேண்டாம் என்று கூறிய வரனே திருப்பி வருகின்ற காலகட்டமாக ஒன்று. இப்பொழுது உங்களுக்கு முதலீடு செய்கின்ற காலகட்டம். இடம், வீடு, சொத்து சம்பந்தப்பட்ட சிந்தனைகள் மேலோங்கும். உங்கள் ராசிக்கு சந்திர பகவான் குறிப்பாக புதன் மற்றும் ராகுவோடு இணைந்து செய்யும் காலகட்டத்தில் இப்பொழுது தெரியாத புதிய விஷயத்தில் ஈடுபட வேண்டாம். ஆல்ரெடி தெரிந்த விஷயத்தை மட்டும் செய்தால் போதும். இப்பொழுது உங்களுக்கு பஞ்சமஸ்தானாதிபதி 11ஆம் இடத்தில் இன்னும் வளர்ச்சிகரமாக இருப்பதால் குறிப்பாக இன்று குழந்தை சம்பந்தப்பட்டது, அரசியல் சம்பந்தப்பட்டது, நிர்வாகம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் அற்புதமாக இருக்கின்றன. இன்று முருகர் சம்பந்தப்பட்டதை குறிக்கின்ற செவ்வாய் பகவான் 6ஆம் இடத்தில் கந்த சஷ்டி வழிபாடுகள் இன்று மிகுந்த யோகத்தை குறிக்கின்ற பொன்னாளாக இருக்கும். போலீஸ், காவல்துறை, செக்யூரிட்டி, மேனேஜர் சம்பந்தப்பட்ட துறையினருக்கு யோக பலனை கொடுக்கின்ற பொன்னாள் இன்று உங்களுக்கு இன்றும் வளர்ச்சிகளை கொடுக்க 3 மற்றும் மஞ்சள் நிறங்கள் மிகுந்த யோகத்தை கொடுக்கின்றன. உங்கள் வளர்ச்சிக்கு இன்னும் உறுதுணையாக இருக்க முருகர் சம்பந்தப்பட்ட வழிபாடுகள் அற்புதம் சேர்க்கும் திருநாளாக மாறுகின்றன. கன்னி ராசிக்கு மிக மிக முக்கியமான நாளாக இருக்கின்றன. இன்று உங்கள் ராசிக்கு செவ்வாய் என்ற நட்சத்திரத்தில் சந்திரன் பயணிக்கும் 3 8 பயணிக்கும் காலகட்டத்தில் இன்று டாக்குமெண்ட் சம்பந்தப்பட்டது, வண்டி வாகனத்தில் கவனமாக இருக்க வேண்டும். குறிப்பாக இன்று வேலை சம்பந்தப்பட்ட விஷயத்தில் முக்கியமாக எந்த விஷயத்திலும் நுணுக்கமாக செய்ய வேண்டிய காலகட்டமாக இருக்கின்றன. இன்று வேலையில் மிகப்பெரிய மாறுதல்கள், முக்கியமான வாய்ப்புகள் வரும், தவறவிடக்கூடாத காலகட்டம். குறிப்பாக கடன் சம்பந்தப்பட்டதில் மீண்டு வர செக்லிப் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் கவனமாக இருந்தால் அற்புதமாக இருக்கும். மற்றபடி உங்களுக்கு இடம், வீடு, சொத்து சம்பந்தப்பட்டதில் முக்கியமாக என்ன ஏதென்று கவனிக்க வேண்டும். டாக்குமெண்ட் சம்பந்தப்பட்ட வாய்ப்புகள் ஒன்று. திருமணத்துக்கு தான் யோக பலனாக இருக்கின்றன. திருமண பலன்கள் கூடி வருகிற காலகட்டம். வேலைக்கு செல்லும் வரனாக குறிப்பாக உங்களுக்கு மனதுக்கு பிடித்த வேலை செய்யும் இடத்தில் இருக்கின்ற ஒரு மிகப்பெரிய தகவல்கள் கிடைக்கிற காலகட்டம். காதல் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் இருப்பவர்கள் அனுகூலமாக இருக்கிற காலகட்டமாக உண்டு. பூர்வீக சம்பந்தப்பட்ட, குலதெய்வம் சம்பந்தப்பட்ட அனுகிரகங்கள் கிடைக்கின்றன. குறிப்பாக இந்த ராசிக்கு 7இல் சனி பகவான் இருப்பதால் தண்ணீர், நீர் சம்பந்தப்பட்ட அதிகமாக குடிக்க வேண்டிய காலகட்டம். கிட்னி ஸ்டோன் சம்பந்தப்பட்ட, யூரினரி ட்ராக் இன்ஃபெக்ஷன் இது போன்ற சில காலமாக இருந்து கொண்டிருப்பவர்களுக்கு இன்று புதியதாக உடல்நிலையில் தெம்பு வருகிற காலகட்டம். உங்களுக்கு கீரை சம்பந்தப்பட்ட உணவுகள் இன்று யோகத்தை கொடுக்கின்ற காலகட்டமாக ஒன்று. இப்பொழுது நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வமாக முக்கியமாக இருப்பது வனதேவதை வழிபாடுகள் மிகுந்த யோகத்தை கொடுக்கும். குறிப்பாக 6 மற்றும் பிங்க் இளஞ்சிவப்பு நிறங்கள் அதிர்ஷ்டத்தை கொடுக்கும் பொன்னாள் இன்று. துலாம் ராசிக்கு இன்று மன நிறைவு ஏற்படுகின்ற பொன்னாளாக இருக்கின்றன. தொழில்துறையில் இன்று யோக பலனை கொடுக்கின்ற நாளாக இருக்கும். தொழிலில் புது முயற்சிகள் விலாசமாக மாறுகின்றன. இன்று உங்களுக்கு கொடுக்கல் வாங்கல்கள் சீராகும். இப்பொழுது உணவு சம்பந்தப்பட்ட, டிராவல் சம்பந்தப்பட்ட துறையினருக்கு மிகுந்த யோக பலனாக இருக்கின்றன. குறிப்பாக கட்டடம் சம்பந்தப்பட்ட, ரியல் எஸ்டேட் சம்பந்தப்பட்ட துறையினருக்கும் மிகுந்த யோக பலன். மருத்துவருக்கு திடீர் மாற்றங்கள், திடீர் அதிர்ஷ்டங்கள் உண்டு. இன்று திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டம். திருமணம் சம்பந்தப்பட்டது முக்கிய முடிவுகள் வேண்டாம். குறிப்பாக இன்று வேலையில் அதிக கவனம் செலுத்தி நோய், கடன், வழக்கிலிருந்து மீண்டு வருகிற காலகட்டமாக உண்டு. உங்கள் பஞ்சமஸ்தானத்தை நோக்கி சந்திர பகவான் பயணிக்கும் காலகட்டத்தில் குலதெய்வ வழிபாடு உண்டு. குழந்தைக்கு ட்ரீட்மெண்ட் சம்பந்தப்பட்டது முயற்சி செய்பவர்களுக்கு இன்று யோக பலனை கொடுக்கின்றன. உங்கள் ராசிக்கு 9ஆம் அதிபதி 5இல் இருக்கும் காலகட்டத்தில் தந்தை தந்தை மகன் உறவில் ஏற்பட்ட கசப்புகள் மாறும். தந்தை வழி உறவில் புது யோகங்கள் கிடைக்கின்ற காலகட்டமாக இருக்கின்றன. உங்கள் ராசிக்கு 3ஆம் அதிபதி 9இல் இருக்கும் காலகட்டத்தில் குறிப்பாக டாக்குமெண்ட் சம்பந்தப்பட்டது, புது மொபைல் ஃபோன், தகவல் தொடர்பு சாதனங்கள் குறிப்பாக வருகின்ற காலகட்டம், குறிப்பாக 2-3 நாட்களுக்கு முன்பே வருகின்ற காலகட்டமாக இருக்கும். தவறவிட்டதை பார்க்க வேண்டும். குறிப்பாக வண்டி வாகனத்தில் செல்லும் பொழுது ஃபாஸ்டேக் சம்பந்தப்பட்டதை 1க்கு 2 முறை சரிபார்க்க வேண்டிய சூழ்நிலை. உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்கும் நிறமாக இருப்பது 5 மற்றும் பச்சை நிறங்கள் மிகுந்த யோகத்தை கொடுக்கின்றன. உங்களுக்கு வழிபாட்டு தெய்வமாக வராகியம்மன், சப்தகன்னி வழிபாடுகள் யோக பலனை கொடுக்கின்ற அற்புதமான நாள் இன்று. விருச்சிக ராசி அன்பர்களுக்கு துணிவே துணையாக இருக்கின்ற காலகட்டம். உங்கள் ராசிக்கு 3ஆம் இடத்தில் செவ்வாய் என்ற கிரகம் வலிமையுடன் காட்சியின் காலகட்டத்தில் சந்திர பகவானும் செவ்வாய் ஸ்தானத்திலே பயணிக்கிறார். இரத்த சம்பந்தப்பட்ட உறவில் உங்களுக்கு அனுகூலம் ஒன்று, ஆறுதல் ஏற்படுகிற காலகட்டம். வேலை செய்யும் இடத்தில் மாறுதல் உண்டு. வேலையாட்கள் உங்களுக்கு உங்கள் கட்டளைப்படி நடக்கக்கூடிய காலகட்டம். புதிய அதிகாரம், அதிகார பதவி ஒன்று. அரசு அரசாங்க தேர்வுக்கு முயற்சிப்பவர்களுக்கு இன்று நல்ல நாளாக இருக்கின்றன. கவர்மெண்ட் சம்பந்தப்பட்ட விஷயத்தில், டாக்குமெண்ட் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் அற்புதமாக இருக்கும். உங்கள் ராசிக்கு பஞ்சமஸ்தானத்தில் கேது பகவான் இருக்கும் காலகட்டத்தில் பஞ்சமஸ்தானத்தை உங்கள் 10ஆம் அதிபதியும் பார்க்கும் காலகட்டமாக இருக்கின்றன. இந்த நேரத்தில் தான் புது புது விஷயத்தில் அனுகூலமாக செயல்பட வேண்டிய, காதல் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டம் உண்டு. உங்கள் ராசிக்கு 8 மற்றும் 11ஆம் அதிபதி புதனாக இருந்தது. புதன் இன்று ராகுவோடு இருக்கும் காலகட்டத்தில் திடீர் வாய்ப்புகள், திடீர் விஷயமாக வம்பு வழக்குகள் இருப்பதற்கு மாற்றம் உங்களுக்கு ஆதாயமாக இருக்கின்றன. தொலைந்து போன பொருட்கள் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக மாறுகின்றன. இன்று உங்களுக்கு அதிர்ஷ்ட எண்ணாக நிறமாக இருப்பது 2 மற்றும் வெண்மை நிறங்கள் மிகுந்த யோக பலனை குறிக்கின்றன. இந்த வழிபாட்டு முறையாக நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் குழந்தை வடிவத்தில் இருக்கிற தெய்வ வழிபாடுகள், தட்சிணாமூர்த்தி வழிபாடுகள் அள்ளி கொடுக்கும் பொன்னாளாக மாற்றிவிடும் இன்று. தனுசு ராசி அன்பர்களுக்கு தடைகள் எல்லாம் விடைகளாக மாறுகின்ற பொன்னாளாக மாறுகின்றன. உங்கள் ராசிக்கு 5ஆம் அதிபதியே, குறிப்பாக 12ஆம் அதிபதி 2இல் பயணிக்கும் காலகட்டத்தில் தன தானிய விருத்தி ஏற்படுகின்றன. வருமானம் ரீதியாக முக்கியத்துவம் கொடுக்க வேண்டிய காலகட்டமாக இருக்கின்றன. இன்று முதலீடு குறிப்பாக ஷேர் மார்க்கெட் சம்பந்தப்பட்டது, இடம் சம்பந்தப்பட்ட, வீடு சம்பந்தப்பட்ட சிந்தனைகள் மேலோங்கும் காலகட்டம். இரத்த சம்பந்தப்பட்ட உறவுகள் இன்று அனுகூலமாக இருக்கின்றன. இன்று தவறவிட்ட வாய்ப்பை திருத்திக் கொள்ள காலகட்டம் ஒன்று. உங்கள் ராசிக்கு 4ஆம் இடத்தில் சனி பகவான் இருப்பதால் இன்று இடம் வாடகைக்கு வீடு மாற்றலாமா, இடம் ரியல் எஸ்டேட் சம்பந்தப்பட்ட துறையினர், வண்டி வாகனம் சம்பந்தப்பட்டது அற்புதமாக இருக்கின்றன. திருமணம் சம்பந்தப்பட்ட தகவல்கள் முயற்சிக்க வேண்டிய நாளாக உண்டு. செவ்வாய் மங்களகாரனுடன் சந்திரன் பயணிக்கும் காலகட்டத்தில் மாங்கல்ய ஸ்தானம் 8ஆம் அதிபதி இருக்கும் காலகட்டத்தில் திருமண பாக்கியங்கள் கிடைக்கின்றன. உங்கள் ராசிக்கு 7ஆம் இடத்தில் குரு பகவான் இன்னும் வளர்ச்சிகரமாக இருப்பதால் உறவில் திருமணம் இல்லை நெருங்கிய உறவில் ஏதோ ஒரு திருமணம் ஏற்பட வாய்ப்புண்டு. தொழில்துறை சம்பந்தப்பட்ட அதிக முதலீடுகள், அதிக சிந்தனைகள் ஏற்பட வேண்டிய காலகட்டம் இன்று. உங்கள் ராசிக்கு இப்போது அதிர்ஷ்ட யோகத்தை கொடுக்கின்ற எண்ணாக 1 மற்றும் ஆரஞ்சு நிறங்கள் மிகுந்த வளர்ச்சியை கொடுக்கின்றன. முருகர் சம்பந்தப்பட்ட வழிபாடுகள் அள்ளி கொடுக்கும் பொன்னாளாக மாற்றுகின்ற அருள் உண்டு. மகர ராசி அன்பர்களே, இன்று உங்கள் ராசியில் உச்சம் பெற்ற செவ்வாய் இருக்கும் காலகட்டத்தில் செவ்வாய் என்ற நட்சத்திரத்தில் சந்திரன் பயணிக்கும் காலகட்டம். திருமணம் கெட்டி மேளம் கொட்டும் காலகட்டம் வந்துவிட்டன. திருமணத்துக்குண்டான பரிகாரம் செய்தாலோ திருமணத்துக்குண்டான வழிபாடுகள் யோக பலனை கொடுக்கும். தாய் மற்றும் மூத்த சகோதரர் சித்தப்பா என்ற வகையில் மூலம் ஆதாயமாக இருக்கின்றன. இன்று இடம், வீடு, சொத்து சம்பந்தப்பட்டது உண்டு. இன்று இடத்துக்காக சிறு தொகை எடுத்து வைத்தால் இடம் வாங்க, வீடு வாங்க அமைப்பு ஏற்படும். இந்த நேரத்தில் கடனை அடைக்க சிறு தொகை எடுத்து வைத்தால் கடனை அடைக்க வாய்ப்புகள் ஏற்படுகின்ற காலகட்டமாக இருக்கின்றன. உங்கள் ராசிக்கு 2ஆம் இடத்தில் 4 கிரகம் பயணிக்கும் காலகட்டத்தில் குடும்பத்தில் இருந்த சின்ன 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 சச்சரவுகள் மாறுகிற காலகட்டம். குடும்ப ஒற்றுமைக்கு மேலோங்கும் காலகட்டமாக உண்டு. இன்று கமிஷன் வகையில் வருமானங்கள், எழுத்து சம்பந்தப்பட்ட விஷயம், காம்பயர், மீடியா இது போன்ற விஷயத்தில் யோக பலன் உண்டு. பூர்வீக சம்பந்தப்பட்ட சொத்துக்கள், வில்லங்கமான சொத்துக்கள் இன்று சரியாக சரி செய்ய வாய்ப்புகள் உண்டு. வம்பு வழக்குகளிலிருந்து மீண்டு வர வாய்ப்பு. குறிப்பாக உங்கள் 9ஆம் அதிபதி 2இல் இருப்பதால் வாக்குப்பளிதம் அதி அமோகமாக இருக்கின்ற காலகட்டம். நல்லதே சொல்ல வேண்டும், நல்லதே செய்ய வேண்டும். இன்று உங்களுக்கு விஷ்ணு துர்க்கை வழிபாடு மற்றும் 5ஆம் எண் மிகுந்த யோகத்தை கொடுக்கின்றன. உங்களுக்கு வழிபட வேண்டிய இன்னொரு தெய்வமாக இருப்பது குறிப்பாக லக்ஷ்மி கடாட்சம் பெறுகின்ற லக்ஷ்மி மகாலட்சுமி அம்சமும் 6ஆம் எண், இந்த 4 எண் விஷயங்கள் மிகுந்த கவனத்தை செலுத்தினால் வளர்ச்சி, வெற்றி, செல்வ நிலைக்கு நோக்கி செல்லலாம். கும்பராசி அன்பர்களுக்கு குபேர யோகம் பெறுகின்ற நாளாக மாறுகின்றன. உங்கள் ராசிக்கு சந்திர பகவான் மதியத்துக்கு பின் வருகிற காலகட்டத்தில் மனதில் தெளிவு பிறக்கின்ற காலகட்டங்கள். தொந்தரவு கொடுத்தவர் யார், நல்லவர் யார், கெட்டவர் யார் என்று புரிகிற காலகட்டம். வேலை இல்லாதவருக்கு வேலையில் உண்டு. வேலையில் மாறுதல் எதிர்பார்த்து கொண்டிருப்பவர்கள், சம்பள உயர்வு எதிர்பார்த்து கொண்டிருப்பவர்கள், அரசு சம்பந்தப்பட்ட வேலைக்கு முயற்சி செய்பவர்கள் யோக பலனாக இருக்கின்றன. இன்று குறிப்பாக இடம் வீடு வாங்க, இடம் வீடுகளை விற்க இது போன்ற சிந்தனைகள் மனதில் மேலோட்டமாக ஓங்கிக் கொண்டே இருக்கும். தொழிலுக்காக சின்ன பயணங்கள் உண்டு. ஆனால் இந்த பயணம் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். இப்பொழுது தொழிலுக்காக இடத்தை மாற்றி தொழிலை அமைத்துக் கொள்ளலாமா, தொழிலில் புது விஷயத்தை விளம்பரம் செய்யலாமா, இது போன்ற சிந்தனைகள் வரும். நிச்சயமாக ஒன்று. அண்டை வீட்டாரிடம் உங்கள் ரகசியத்தை சொல்லக்கூடாத நாளாக இருக்கின்றன. இப்பொழுது உங்களுக்கு 7ஆம் அதிபதி உங்கள் ராசியில் இருப்பதால் திருமணம் சம்பந்தப்பட்டது வேண்டாம் என்று கூறிய ஏதோ ஒரு காரணத்துக்காக தட்டி போகிய வரன்கள் மீண்டும் வருகின்ற காலகட்டம். குழந்தை பாக்கியத்துக்காக குழந்தைக்கு முயற்சி செய்பவர்கள் குழந்தைக்காக மருத்துவமனையை அணுகினால் என்று நல்ல சுப செய்திகள் வருகிற காலகட்டம் ஒன்று. உங்கள் ராசிக்கு 11ஆம் அதிபதி குரு பகவான் இன்னும் 6ஆம் இடத்தில் இருப்பதால் வேலை, 5ஆம் இடத்தில் இருப்பதால் குறிப்பாக வேலை சம்பந்தப்பட்ட சிக்கல்கள் தீருகின்ற காலகட்டம். வேலையை விட்டு விட்டு வேறொரு வேலைக்கு செல்ல இது போன்ற சிந்தனைகள் வரும். அது உங்களுக்கு அனுகூலமாக இருக்கும். இன்று குறிப்பாக உங்களுக்கு ராசி எண்ணாக இருப்பது 5 மற்றும் பச்சை நிறங்கள் மிகுந்த யோகத்தை கொடுக்கின்றன. இன்று வளர்ச்சிக்காக வழிபட வேண்டிய தெய்வமாக பத்மநாப சாமிகள், ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் வழிபாடு இவை உங்களுக்கு செல்வ கடாட்சத்தையும் மன திருப்தியும் கொடுக்கின்ற பொன்னால் இன்று. மீன ராசி அன்பர்களுக்கு மன அமைதி திரும்புகின்ற நாளாக இருக்கின்றன. பதட்டங்கள் குறைகிற காலகட்டம். உங்கள் ராசிக்கு 11ஆம் இடத்தில் சந்திர பகவான் பயணித்து செவ்வாய் நட்சத்திரம் இருப்பதால் பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எதிர்பார்த்த தொகைகள் கிடைக்கிற காலகட்டம். வேலை சம்பந்தப்பட்டதாக இருக்கலாம், கடன் சம்பந்தப்பட்டது கூட மாற்றங்கள் ஏற்படுகிற காலகட்டம். இன்று உங்களுக்கு தொலைதூரத்திலிருந்து நண்பர்கள் உங்களை தொடர்பு கொள்ள வாய்ப்புண்டு. பிரிந்த குடும்பங்கள் ஒன்று சேர்கிற காலகட்டமாக உள்ளன. குறிப்பாக முதலீடு செய்ய இன்று அற்புதமான நாள். முதலீடுக்காக இடமாக, வீடாக, நகையாக சிந்தித்துக் கொண்டிருப்பவர்களுக்கு இன்று யோக பலனை கிடைக்கின்ற காலகட்டம். குழந்தை சம்பந்தப்பட்ட விஷயத்துக்கோ, உடல்நிலை உபாதைகள் இருப்பவங்க, ரத்த சம்பந்தப்பட்ட தொந்தரவு இருப்பவர்களுக்கு மருத்துவமனை அணுகி இன்று மாற்று வைத்தியரை பார்க்கும் காலகட்டத்தில் உங்களுக்கு பிரச்சனை என்ன என்பதை தெளிவாக கண்ணுக்கு புலப்படும் காலகட்டம். உங்கள் ராசிக்கு 4ஆம் இடத்தில் குரு பகவான் இன்னும் பயணிக்கும் காலகட்டத்தில் இடம் சம்பந்தப்பட்டதில் முதலீடு செய்ய மனம் தோண்டிக் கொண்டே இருக்கும். ஆனால் பெரிய தொகை சேர்ந்த பின்னே முதலீடு செய்ய வேண்டும். கடனை குறைப்பதே உங்களுக்கு சால சிறந்தது. குழந்தைகளுக்காக, கணவன் மனைவிக்காக யோக பலன் உண்டு. கணவன் மனைவி இன்று அந்யோன்யம் அதிகரிக்கும் காலகட்டங்கள் அற்புதமாக இருக்கின்றன. இன்று உங்களுக்கு ராசி எண்ணாக இருப்பது 9. மெரூன் மற்றும் பச்சை நிறங்கள் யோகத்தை கொடுக்கின்றன. நீங்கள் வழிபாட்டு தெய்வமாக இருப்பது அம்பாள் வழிபாடு, குறிப்பாக துர்க்கை அம்மன் வழிபாடு அதிர்ஷ்டத்தை கொடுக்கின்ற பொன்னால் இன்று. ஆன்மீகம் அறிவோம். படவேடு ரேணுகாம்பாள் திருத்தலம் அம்மை நோய் சம்பந்தப்பட்டதை தீர்த்து அருள் புரியும் அற்புத திருத்தலம். அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள்.